erode Arumugam சோழி பிரசன்னம் பார்க்கும் சோதிடர். உங்களிடத்தில் சில கருத்துக்களை கூற விரும்புகிறேன். யூடியூப் சேனல் பார்க்கும் நண்பர்கள் கேளுங்கள். வணக்கம். ஓம் நமச்சிவாயா. அதாவது வருகின்ற ஞாயிற்றுக்கிழமை அல்லது திங்கட்கிழமை 14, 15 அன்று புரட்டாசி மாத பலனை ஒரு மாதத்துக்கான 12 ராசிக்கும் நான் சொல்ல இருக்கிறேன். யூடியூப் சேனல் மூலம் சோழி பிரசன்னத்தின் மூலமாக கிரகத்தை ஆராய்ந்து நல்ல முறையில் சொல்ல இருக்கிறேன். யூடியூப் பார்க்கும் சேனல் பார்க்கும் நண்பர்கள் நன்றாக பாருங்கள். நீங்கள் பலனை தெரிந்து கொள்ளுங்கள். இப்பொழுது மரப்பாலம் பேபி, ஈரோடு மரப்பாலம் பேபி ஆஸ்பத்திரி அருகில் சீனியம் தோட்டம் என்ற இடத்தில் அலுவலகம் திறக்கப்பட்டுள்ளது. அலுவலகத்தில் திருமண தகவல் மையம் உதயமாகியிருக்கிறது. ஜாதகம் பதிவு செய்ய விரும்புபவர்கள் திருமண தகவல் மையத்தில் பதிவு செய்யலாம். முன்பதிவு செய்து கொண்டு வாருங்கள். சோழி பார்ப்பவர்கள் சனிக்கிழமையும் செவ்வாய்க்கிழமையும் விடுமுறை, அதை தெரிந்து கொள்ளுங்கள். ஆகவே அகத்தியர் திருமண தகவல் மையம் என்று உதயமாகியிருக்கிறது. சனிக்கிழமையும் செவ்வாய்க்கிழமையும் விடுமுறை, அதை தெரிந்து கொள்ளுங்கள். என்னுடைய முகவரி பி ஆறுமுகம், 193 வெங்கடசாமி வீதி, சீனியந்தோட்டம், ஈரோடு 1 அப்படி என்றால் தபால் வந்துவிடும். செல் நம்பர் 9445923170 என்ற எண்ணை தொடர்பு கொள்ளவும். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். உங்கள் நன்றாக பண்ணுங்கள்.
இன்ஸ்டாகிராம் ஐடி ஃபாலோ பண்ணுங்கள்.
வணக்கம். ஓம் நமச்சிவாயா.